நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான javvarisi kozhukattai. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஒரு breakfast இல்லை டின்னர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். வெயிட் போடாத குழந்தைகளுக்கும் சரி இந்த javvarisi kozhukattai ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயில் காலத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். தேங்காய் பால் இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது ஸ்டொமக் அல்சர் ஏதாவது இருந்ததுன்னா கூட வாய்ப்புண் இதுக்கெல்லாமே இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஜவ்வரிசியும் சரி தேங்காய் பாலும் சரி சீக்கிரமாக குணப்படுத்திடும். இதில் நிலக்கடலையெல்லாம் இருக்கிறதுனால ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ganesh chaturthi க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜவ்வரிசியில் தான் பண்ண போகிறோம். ஒயிட் javvarisi எடுத்துக்கோங்க, இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு காலையில் ஊற வைக்க டைம் இல்லைன்னா நைட்டு கூட நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஃபில்லிங்க்கு வந்து தேங்காய், அதுக்கப்புறம் வறுத்த நிலக்கடலை போடணும், முந்திரி, வறுத்த எள், ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். கரகரப்பாக மட்டும் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி அரைக்கணும். அதாவது கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும், அதே சமயம் ஆயில் வந்து ரிலீஸ் ஆகக்கூடாது. ஸோ ரொம்ப நேரம் நீங்கள் அரைச்சிட்ருக்க வேணாம். இப்போ வந்து நான் ரெண்டு ஃபில்லிங் பண்ண போகிறேன். ஒன்று நம்ம நிலக்கடலை தேங்காயில் யூஸ் பண்ணி, இன்னொன்று கருப்பு எள்ளை வச்சு. இதை மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சிக்கோங்க. ஷேப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது நம்ம கருப்பு எள்ளை வச்சு அதே நாட்டு சர்க்கரை ஏலக்காய் எல்லாம் போட்டு பண்ண போகிறோம். இதில் வந்து கால்சியம், அயன் எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது இரும்பு சத்தும் கால்சியம், ப்ரோட்டீன் எல்லாமே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் தனியாக கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ ஃபில்லிங் முடிஞ்சுது. இதுக்கப்புறமா தேங்காய் பால் நம்ம எடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பெரிய தேங்காய் இருக்கும். நீங்கள் துருவுறதுக்கு டைம் இருந்ததுன்னா துருவி கூட எடுத்துக்கலாம். நான் டைம் இல்லைங்கிறதுனால அப்படியே எடுத்து சின்ன சின்ன கீத்தை எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். இது வந்து ஏலக்காய் போட்டு கொஞ்சம் சுகர் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு திக்கான தேங்காய் பால் தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் எடுத்துக்கிற மாதிரி தான் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். அந்த திப்பி அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. அதனால் தேங்காய் பால் எடுத்து நீங்கள் அப்படியேவும் போட்டு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சும் கொடுக்கலாம். நல்லா சில்லுன்னு இருந்தால் குழந்தைகளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் கொஞ்சம் மிளகு இதெல்லாம் கலந்தீங்க அப்படின்னா மசாலா தேங்காய் பால் ஆகிடும். அதுவுமே வந்து கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இதுக்கப்புறமா நமக்கு javvarisi நாலு மணி நேரத்தில் நல்லா ஊறிடுச்சு. தண்ணி இருந்தால் வடிச்சிருங்க.
நான் குறைவான அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன், அதனால தண்ணியெல்லாம் ரொம்ப பெருசாக எதுவும் இல்லை. இப்போ போட்டுட்டு கையாலேயே மசிச்சு விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு, அரிசி மாவு, இதுலேயே சுகர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது ஆப்ஷனல் தான். இதில் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டும் எடுக்கலாம். ஆனால் கையில் பிசையும் போது நமக்கு அந்த javvarisi ரொம்ப உடையாது, சாப்பிடும்போது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்காது. இப்போ ஒரு லெமன் சைஸ் பால்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை அளவு கையில் பிடிச்சி எடுத்துக்கணும். நம்ம நார்மல் கொழுக்கட்டை பண்ணுற மாதிரியே இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா ஓரளவுக்கு திக்காக தட்டி எடுத்துக்கலாம். இது இப்படி தான் இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு இது மாதிரி தட்டை வரலன்னா கொஞ்சம் தண்ணியை பக்கத்தில் வச்சுட்டு அதில் கையை கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதுக்கப்புறமா நம்ம ஃபில்லிங் வச்சுக்கலாம். யூஸ்வலாக தேங்காய், சுகர், ஏலக்காய் மட்டும்தான் போடுவாங்க. நான் எக்ஸ்ட்ரா நிலக்கடலை எல்லாம் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வேணுங்கிறவங்க தேங்காய் ஒரு கப், ஒரு கால் கப் சுகர், கொஞ்சம் ஏலக்காய் போட்டு அரைச்சி அப்படி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன் சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்ட்டு. இந்த மாதிரி உருண்டைகளை நம்ம பிடிச்சி வச்சிடலாம். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்வீட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வச்சு ஸ்பைஸியாக பண்ணலாம். கேரட், பீட்ரூட் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். குழந்தைகளுக்கு இதுலேயே கொக்கோ பவுடர் போட்டுட்டு இதே மாதிரி உருண்டைகளை பிடிச்சிட்டு நம்ம உள்ள ஃபில்லிங் வச்சுட்டு தேங்காய், கண்டென்ஸ் மில்கெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. இதெல்லாமே நீங்கள் உங்கள்கிட்ட என்ன எந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்குமோ அந்தளவுக்கு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். javvarisi அப்படிங்கிறது நமக்கு வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் குழந்தைகளுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது கூட. இது வந்து பார்த்திங்கன்னா தட்டும்போது உங்களுக்கு உடையாது. நம்ம கையிலேயே வந்து லைட்டாக பிசைஞ்சதுனால. மிக்சியில் அப்படின்னா என்னாகும் அப்படின்னா எல்லாமே ஒன்று ரெண்டாக கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரி தண்ணியை டிப் பண்ணிவிட்டு கையில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஆயிலோ நெய்யோ தடவிட்டு கூட நீங்கள் இதை மாதிரி உருண்டைகள் பிடிக்கலாம். இதுக்கப்புறம் இதை வந்து வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு மேக்ஸிமமே அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் தான் ஆகும். ஸோ அப்படி உங்களுக்கு வேகாத மாதிரி தோணுச்சுன்னா மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே நீங்கள் இதை வந்து வேக வைக்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணியும் கொடுக்கலாம். ஆனால் ஃப்ரை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஹெல்த்தியானது இல்லைங்கிறதுனால ஸ்டீம் பண்ணி கொடுக்கலாம். பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம எடுத்தோடனே சாப்பிட்டா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப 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 அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். ஸோ இதே மாதிரி நிறையா சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஜவ்வரிசியில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டையும் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் recipes இருக்குது. அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கோம் டுவெல் இயர்ஸ்க்கு மேலே. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. இந்த javvarisiயில் நம்ம தேங்காய் பாலை ஊற்றிட்டு அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த javvarisi வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபில்லிங்கோட தனியாகவே நல்லாயிருக்கும். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், எந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் உருண்டைகளை டைட்டாக பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஸோ நீங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் பால் வேணான்னா நார்மல் பால் இல்லைன்னா கண்டென்ஸ்ட் மில்க் ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்லாம்.